Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தவங்க வந்து ஒரு கொஸ்டின் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ HCF and LCM டாப்பிக்கில் ஈக்குவேஷன் டைப் இருக்கு இல்லையா, அந்த டைப்பில் ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாடல், ஓகேங்களா? ஸோ எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொடர் வகுத்தல் முறையில் போடுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ டிவிஷன் அல்காரிதம் யூஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஈக்குவேஷன் டைப் அது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அதுக்குண்டான பேசிக் கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதுக்காக ஒரு மூணு சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சம் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ பாருங்க, HCF and LCMல HCF மட்டும் ஃபைண்ட் பண்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொடர் வகுத்தல் முறை இருக்கு, ஓகேங்களா? அதை வந்து டிவிஷன் அல்காரிதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வகுத்து அந்த வேல்யூஸ் கண்டுபிடிக்கிற மாதிரி வரும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து சின்ன நம்பர் அப்படின்னா நம்ம வந்து டானா வகுத்தல் போட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஒருவேளை பெரிய நம்பராக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பாருங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொம்பது இந்த மாதிரிலாம் பெரிய நம்பர் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்காக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த வகுத்தல் முறை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் வேகமாகவும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஓகேங்களா? இது வந்து சின்ன நம்பருக்கும் யூஸ் ஆகும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ பெரிய நம்பராக இருந்ததுன்னா ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் சின்ன நம்பருக்கு அது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன், அதுக்கப்புறம் பெரிய நம்பருக்கு பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஐம்பத்தாறு பன்னெண்டு எப்பயுமே நம்ம டானா வகுத்தல் போடுவோம், ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்க நம்பர் இருக்கு இல்லையா, ரெண்டு நம்பர், அந்த ரெண்டு நம்பர்ல எது பெரிய நம்பர்னு பாருங்க, எது சின்ன நம்பர்னு பாருங்க, ஓகேங்களா? ஸோ பெரிய நம்பரா இருக்கிறது வகுத்தலுக்கு உள்ள போயிடும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வகுத்தல் போடுறோம் அப்படின்னா உள்ள வந்து பெரிய நம்பர் எழுதிக்கணும், சின்ன நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே டிவைசரா அதை எழுதிக்கணும், ஓகேங்களா? ஸோ வகுக்கிற எண்ணா நம்ம அதை எழுதிக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஐம்பத்தாறு பன்னெண்டால நம்ம டிவைட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ எத்தனை டைம் போடலாம்? நாலு டைம் போடலாம், கரெக்டாக? ஸோ நான் பன்னெண்டு நாற்பத்தி எட்டு. இதை என்ன பண்ணுவோம், நம்ம கழிச்சு கீழே எழுதுவோம் இல்லையா, மீதி என்ன வரும்? எட்டுன்னு வரும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த எட்டுன்னு வர்றது பன்னெண்டால டிவைட் ஆகாது, ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இதை விட சின்னதாக இந்த இடத்துல வந்துருச்சு அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும், இதை வந்து நம்ம டிவைசராக வச்சுக்கணும், இதை வந்து நம்ம டிவைட் பண்ணணும், ஓகேங்களா? அப்படியே நம்ம அதை மாற்றிக்கணும், ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இப்போ பன்னெண்டை எட்டால் டிவைட் பண்ணணும், ஓகேங்களா? எத்தனை டைம் பண்ணலாம்? ஒரு டைம் தான் பண்ண முடியும். எட்டு மீதி நாலு, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த நம்பரை விட இந்த நம்பர் சின்னதாக வந்துருச்சா, இப்போ என்ன பண்ணணும், இதை வெளியே வச்சுக்கிட்டு இதை உள்ளே போட்டுறணும், ஓகேங்களா? இப்போ எட்டு நாலால் டிவைட் பண்ணணும். எத்தனை டைம் வரும்? ரெண்டு டைம் வரும், எட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மீதி ஜீரோன்னு வர்ற வரைக்கும் போடணும், ஓகேங்களா? ஸோ மீதி ஜீரோன்னு வந்துருச்சு அப்படின்னா இந்த டிவைசர், ஓகேங்களா, எந்த நம்பரை வச்சு டிவைட் பண்ணும்போது மீதி ஜீரோன்னு வருதோ அந்த நம்பர் தான் HCF.
ஓகேங்களா? ஸோ இதுதான். அப்போ நாலு தான். இதுக்கான HCF என்ன? நாலு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ சின்ன நம்பர் அப்படிங்கிறதால நீங்கள் டானா வகுத்தலும் போட்டு பார்க்கலாம். ஸோ டானா வகுத்தல் போட்டு பாருங்கள், இதுக்கு என்ன வந்து HCF வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த நம்பர் போடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பர் பாருங்கள், இதில் எது பெரிய நம்பர்? மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது தான் பெரிய நம்பர். அப்போ பெரிய நம்பரை நம்ம உள்ளே வச்சுக்கணும், சின்ன நம்பரை வெளியே போட்டுறணும். கரெக்டா? ஓகே, இப்போ என்ன பண்ணணும்? இந்த நம்பரை இந்த நம்பரால் டிவைட் பண்ணணும். எத்தனை டைம் வரும்? ஒரே ஒரு டைம் தான் வரும். அப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ மீதி என்ன வரும் பாருங்கள், ஆறு ஒன்று பன்னெண்டு மூணு, முந்நூற்றி பதினாறுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணை விட முந்நூற்றி பதினாறு சின்ன நம்பர். ஓகேங்களா? ஸோ சின்ன நம்பராக வந்துருச்சு அப்படின்னா இதை வெளியே வச்சுக்கணும், இந்த நம்பரை உள்ளே போட்டுறணும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்? இந்த நம்பரை இதால் நம்ம டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது டைம் போடலாம். பாருங்க, ஒம்பது ஆறு ஐம்பத்தி நாலு மீதி அஞ்சு, ஓர் ஒம்பது ஒம்பது பதினாலு மீதி ஒன்று, ஒம்பது மூணு இருபத்தேழு இருபத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ மீதி என்ன வரும் பாருங்க, இதில் ஒன்பது, இதில் ஒன்று இருக்குமா, இங்கேருந்து ஒன்று வந்துச்சுன்னா பதினொன்று, அப்போ என்ன வரும்? ஏழுன்னு வரும். ஸோ எட்டு ஜீரோ. ஓகேங்களா? அப்போ எழுபத்தொம்போதுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ முந்நூற்றி பதினாறை விட எழுபத்தொம்போது சின்ன நம்பர். அப்போ இதை வெளியே வச்சுக்கணும், முந்நூற்றி பதினாறை உள்ளே வச்சுக்கணும். ஓகே, இப்போ இதை எத்தனை டைம் போடலாம்? நாலு டைம் போடலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நான் ஒம்பது முப்பத்தாறு மீதி மூணு, ஏழுலாம் இருபத்தெட்டு, இருபத்தெட்டு மூணு முப்பத்தி ஒன்று. ஸோ முந்நூற்றி பதினாறு மீதி நமக்கு ஜீரோன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மீதி ஜீரோன்னு கிடைச்சிருச்சு அப்படின்னா எந்த நம்பரை வச்சு டிவைட் பண்ணும்போது ஜீரோ வந்துச்சோ அதுதான் இதுக்கான HCF. அப்போ எழுபத்தி ஒன்பது தான் இதுக்கான HCF. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், இப்போ வந்து ரெண்டு நம்பர் இருந்தது அப்படின்னா ஈஸியாக எது பெரிய நம்பரோ அதை உள்ளேயும் எது சின்ன நம்பரோ அதை வெளியும் வச்சுக்கலாம். ஒருவேளை மூணு நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் எடுத்து சால்வ் பண்ணி வர்ற ஆன்சர் கூட மூணாவது நம்பர் இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் நம்ம சால்வ் பண்ணணும். அவ்வளோதான், வேறு எந்த வித்தியாசமே கிடையாது. பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். முந்நூற்றி இருபது தான் பெரிய நம்பர், நூற்றி இருபது சின்ன நம்பர். கரெக்டாக? ஸோ இப்படி போட்டுக்கலாம். இப்போ எத்தனை டைம் இது டிவைட் ஆகும்? ரெண்டு டைம் போடலாம். ரெண்டு டைம் போட்டோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பது. மீதி என்ன வரும் பாருங்கள், ஜீரோ பன்னெண்டு எட்டு எண்பதுன்னு கிடைக்குமா? ஓகே, இப்போ நூற்றி இருபதை விட எண்பது சின்ன நம்பர். அப்போ என்ன பண்ணணும்? நூற்றி எண்பதை வெளியவும் நூற்றி இருபதை உள்ளேயும் வச்சுக்கணும். இப்போ எத்தனை டைம் போடலாம்? ஒரு டைம் தான் போட முடியும். ஓகேங்களா? ஸோ எண்பது, மீதி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது. ஓகேங்களா? இப்போ எண்பதை விட நாற்பது சின்ன நம்பர். அப்போ என்ன பண்ணிக்கலாம்? இதை வெளியவும் எண்பதை உள்ளேயும் வச்சுக்கலாம். இப்போ எத்தனை டைம் போடலாம்? ரெண்டு டைம் போடலாமா? ரெண்டு டைம் போட்டோம் அப்படின்னா எண்பது மீதி ஜீரோ. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு நம்பருக்கு HCF என்ன? நாற்பது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நாற்பது கூட இந்த தொண்ணூத்தஞ்சை வச்சு மறுபடியும் அதே மாதிரி நம்ம போடணும். பாருங்க, நாற்பது பெருசா தொண்ணூத்தஞ்சு பெருசா? தொண்ணூத்தஞ்சு தான் பெருசு. அப்போ அதை உள்ளே வச்சுக்கோங்க.
நாற்பதை வெளியே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம டிவைட் பண்ணணும். எத்தனை டைம் டிவைட் பண்ணலாம்? ரெண்டு டைம் டிவைட் பண்ணலாம். ஸோ எத்தனை வரும்? எண்பதுன்னு வரும். மீதி பதினஞ்சு. இப்போ நாற்பதை விட பதினஞ்சு சின்ன நம்பர். அப்போ இதை வெளியே வச்சுக்கிட்டு நாற்பதை உள்ளே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ எத்தனை டைம் வரும்? ரெண்டு டைம் போட்டோம் அப்படின்னா முப்பதுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மீதி பத்து. இப்போ பதினஞ்சை விட பத்து சின்ன நம்பர். அப்போ பத்தை வெளியே வச்சுட்டு பதினஞ்சை உள்ளே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ எத்தனை டைம் போடலாம்? ஒரு டைம் போடலாம், பத்து மீதி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ பத்தை விட அஞ்சு சின்ன நம்பர், மறுபடியும் போடலாம் இல்லையா? ஸோ அஞ்சை உள்ள அஞ்சை வெளியே வச்சுட்டு பத்தை உள்ளே வச்சுக்கோங்க. எத்தனை டைம் போடலாம்? ரெண்டு டைம் போடலாம். பத்துன்னு கிடைக்கும். அப்போ ஜீரோ. ஓகேங்களா? ஸோ மீதி ஜீரோன்னு வந்துருச்சா? இப்போ என்ன HCF? எந்த நம்பரை வச்சு டிவைட் பண்ணும்போது ஜீரோ வந்துச்சு அதுதான் HCF. அப்போ அஞ்சு தான் HCF. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு நம்பருக்கும் சேர்த்து HCF என்ன? கடைசியாக கிடைக்கிற ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதுதான் HCF. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு நம்பருக்கு கண்டுபிடிச்சி அதை நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ யூஸ் பண்ணதுக்கப்புறம் மூணு கடைசியாக கிடைக்குது இல்லையா, அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு நம்பருக்கான HCF. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தொடர் வகுத்தல் முறை யூஸ் பண்ணி நம்பர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் சின்ன நம்பராக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய நம்பராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குயிக்காக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ சின்ன நம்பர் அப்படின்னா டானா வகுத்தல் போட்டாலே நம்மளால வேகமாக முடிக்க முடியும். பெரிய நம்பர் அப்படின்னா டானா வகுத்தல் போடும்போது எந்த நம்பரால் டிவைட் ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா வேகமாக நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா அவர் டவுட் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அது வந்து பல்லுறுப்பு கோவைகள் இருக்கு இல்லையா, இதே இதுதான் சேம் இதே மாடல் தான். அது பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவேஷன் டைப்பில் இருக்கும். ஸோ ஈக்குவேஷனை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா டென்த் புக்கில், ஓகேங்களா, சாப்டர் த்ரீல எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி ஒன்று ஜீரோ. ஓகேங்களா? X cube plus x square minus x plus two மற்றும் two x cube minus five x square plus five x minus three ஆகிய பல்லுறுப்பு கோவைகளின் மீ.பொ.வ காண்க. ஸோ HCF காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ LCM பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரி தான் புக்கில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வகு தொடர் வகுத்தல் முறை யூஸ் பண்ணி போடுற மாதிரி LCM இருக்காது, HCF மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ HCF எப்படி போடலாம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்டோம் இல்லையா நம்பர்ஸ் வச்சு சேம் அதே மாதிரி தான். இந்த இடத்துல ஈக்குவேஷனாக இருக்கிறதால ஒரு சிலதை நம்ம கவனிக்கணும். ஓகேங்களா? ஸோ என்னென்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டில் எப்பயுமே பவர் தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஈக்குவேஷன் அப்படின்னாலே அவங்க கொடுத்துருக்க ரெண்டு ஈக்குவேஷன்லையும் பவர் எது அதிகமாக இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ இது என்ன, இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு தான் அதிகம், இதுலையும் மூணு தான் அதிகம். இந்த மாதிரி ரெண்டுலேயுமே மூணு ஒரே பவர் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னா எது வேணால் நம்ம உள்ள வெளியே மாற்றி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஒருவேளை பவர் வந்து ஒன்றில் மூணாவும் ஒன்றில் ரெண்டாவும் இருந்தது அப்படின்னா அதிகமாக இருக்கு இல்லையா அந்த மூணு பவர், அதை வந்து உள்ளே வச்சுக்கணும், கம்மியாக இருக்க பவரை வெளியே வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி டிவைட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, இது ரெண்டில் நம்ம எது வேணால் உள்ளே வெளியே வச்சுக்கலாம். ஆனால் இந்த இடத்துல கோஎஃபிஷியன்ட் இந்த எக்ஸ் கியூபுக்கு முன்னாடி எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறதா அர்த்தம், இந்த இடத்துல ரெண்டு இருக்கிறதா அர்த்தம். அதனால என்ன பண்ணிக்கலாம், இந்த வேல்யூ இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா இதை வந்து நம்ம உள்ளே வச்சுக்கலாம், இந்த இந்த ஈக்குவேஷனால் டிவைட் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். பாருங்க என்ன பண்ணலாம், எக்ஸ் கியூப் plus x square minus x plus two. இதை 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 வச்சு தான் நம்ம டிவைட் பண்ண போகிறோம். எதை டிவைட் பண்ண போகிறோம் அப்படின்னா இதை பாருங்கள், two x cube minus five x square plus five x minus three. ஓகேங்களா? ஸோ இதை டிவைட் பண்ண போகிறோம். எப்பயுமே இந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, இந்த ஃபஸ்ட்டை மட்டும் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கோஎஃபிஷியன்ட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அதை ஃபஸ்ட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. எந்த நம்பரை டிவைட் பண்ணுறீங்களோ அதை மேலே வச்சுக்கோங்க, எதை வச்சு டிவைட் பண்ணுறீங்களோ அதை கீழே எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்பர் மட்டும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வேரியபிள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்துக்கணும். ஸோ டிவைட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வேல்யூ வரும் இல்லையா, அந்த வேல்யூவை தான் இந்த இடத்துல நம்ம போடணும். ஓகேங்களா? அது என்னவா வேணா இருக்கட்டும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு இதுக்கு இதுவும் கேன்சல் ஆயிரும், மீதி என்ன வரும், ரெண்டுன்னு வரும். அந்த ரெண்டை தான் இந்த இடத்துல போடணும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும், இந்த ரெண்டால் இந்த ஈக்குவேஷன் ஃபுல்லாக மல்டிப்ளை பண்ணி இந்த இடத்துல எழுதணும். ஓகேங்களா? பார்க்கலாமா? பாருங்கள், ரெண்டு இன்ட்டு எக்ஸ் கியூப், அப்போ டூ எக்ஸ் கியூப் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர், அப்போ ப்ளஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கப்புறம் ரெண்டு இன்ட்டு மைனஸ் எக்ஸ், அப்போ மைனஸ் ரெண்டு எக்ஸ், ரெண்டு இன்ட்டு ரெண்டு அப்போ ப்ளஸ் நாலு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும், இதுலேருந்து இதை கழிக்கணும். எப்பயுமே நம்பர் மேலே இருக்க நம்பர்லேருந்து கீழே இருக்க நம்பர் கழிச்சு தான் எழுதுவோம், கரெக்டாக? ஸோ இப்போ இந்த இடத்துல ப்ளஸ் மைனஸ் ஈக்குவேஷனாக இருக்கிறதால என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ப்ளஸ் இருக்கிறதெல்லாம் மைனஸ் போட்டுக்கோங்க, மைனஸ் இருக்கிறதெல்லாம் ப்ளஸ் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது மைனஸ், இது ப்ளஸ், இது மைனஸ். ஓகேங்களா? நீங்கள் அப்படியே உங்களுக்கு மைனஸ் பண்ண தெரிஞ்சதுன்னா ஈஸியாக போட்டுடலாம். ஒரு சில இடத்துல தப்பாயிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல நீங்கள் இந்த சிம்பிள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், two x cube minus two x cube என்ன ஆயிரும், இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல minus five x square minus two seven sorry minus two x square, அப்போ மைனஸ் செவன் எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, plus five x plus two x, அப்போ ப்ளஸ் செவன் எக்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் ஏழு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஏழால் டிவைட் ஆகிற மாதிரி இருக்கு இல்லையா, காமனாக ஏழு இருக்கு இல்லையா, அந்த காமனாக இருக்கிற நம்பரை வெளியே எடுத்துடலாம். ஓகேங்களா? இதுவே ஃபஸ்ட்டுலேயே உங்களுக்கு ஈக்குவேஷனில் ஏதாவது நம்பர் காமனாக வெளியே எடுக்க முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். அது எக்ஸாவே இருந்தாலும் நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இதுலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், மைனஸ் ஏழை வெளியே எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸில் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் என்ன பண்ணிக்கலாம், மைனஸ் ஏழை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், வெறும் எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இருக்கும். கரெக்டாக? ஸோ இந்த இடத்துல மைனஸ் ஏழு வெளியே எடுத்திருக்கோம். அப்போ இந்த இடத்துல என்ன வரும், மைனஸ் எக்ஸ்ன்னு வரும். அப்போ தான் மைனஸால் பெருக்கும் போது இந்த இடம் ப்ளஸ்ன்னு மாறும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன வரும், மைனஸ் செவனை வெளியே எடுத்துட்டோம். அப்போ ப்ளஸ் ஒன் மட்டும் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ காமனாக வெளியே எடுத்ததுக்கப்புறம் மீதி இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி டிவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த காமனாக எடுத்ததை அதை கன்சிடர் பண்ணணுங்கிறது கிடையாது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பவர் என்ன இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ அதிகபட்ச பவர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுன்னு இருக்கா. ஸோ நம்ம எந்த இதை வச்சு டிவைட் பண்ணோம், மூணுங்கிறத வச்சு டிவைட் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பவர் வந்து மாறிடுச்சு, கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அடுத்த டிவிஷன் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். அதாவது இதை வந்து வெளியவும், ஓகேங்களா, x square minus x plus ஒன்னை வெளியவும், ஓகேங்களா, இந்த வேல்யூ இருக்கு இல்லையா, இதை உள்ளேயும் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், x cube plus x square minus x plus two, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுவோம், நம்ம நம்பர்ஸில் போடும்போது இந்த நம்பரை விட இந்த நம்பர் சின்னதாக வந்துருச்சு அப்படின்னா நம்ம மாற்றி டிவைட் பண்ணுவோம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான். அங்கே நம்பர்ஸுங்கிறதால ஈஸியாக தெரியும். இந்த இடத்துல ப எக்ஸுக்கு பவரில் இருக்கிறதா நம்ம கன்சிடர் பண்ணணும். இது இந்த இடத்துல எக்ஸ் கியூப் இருந்ததுன்னு அப்படி அப்படின்னா இந்த இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ்ன்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம மாற்றி டிவைட் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த இடத்துல எக்ஸ் கியூபே தான் வருது அப்படின்னா மறுபடியும் இந்த இடத்துல நம்ம இந்த இடத்துல சேர்த்து மறுபடியும் டிவைட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இப்போ என்னாச்சு, எக்ஸ் ஸ்கொயர்னு வந்துருச்சு, எக்ஸ் கியூப் வந்துருச்சு. ஸோ நம்ம இங்கே கிடைக்கிறத வெளியவும் அங்கே டிவைட் பண்ணதை உள்ளேயும் நம்ம போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும், இதை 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 வந்து இதால் டிவைட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு தான் எப்பயுமே எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்து டிவைட் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், x cube x square. So divide பண்ணால் நமக்கு என்ன வரும், எக்ஸுன்னு வரும். அந்த எக்ஸை தான் நம்ம இந்த இடத்துல போடணும், ஓகேங்களா? எக்ஸ் இப்போ போடலாமா? பாருங்க, இப்போ எக்ஸால் இதை மல்டிப்ளை பண்ணி இந்த இடத்துல எழுதணும். பாருங்க, x into x square x cube, x into minus x minus x square, x into one என்ன வரும், ப்ளஸ் எக்ஸ்ன்னு வரும், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுவோம், மைனஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சைனை மாற்றிக்கலாம். ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் மைனஸ், மைனஸில் இருக்கிறதெல்லாம் ப்ளஸ் மாற்றியாச்சா? இப்போ பாருங்க, இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். மீதி என்ன மட்டும் வரும், plus x square plus x square. அப்போ two x square minus x minus x minus two x plus டூன்னு கிடைக்கும், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, two x square minus two x plus டூன்னு கிடைச்சிருக்கு, ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல பவர் என்ன இருக்குது, ரெண்டுன்னு இருக்குது. இந்த இடத்துலயும் பவர் ரெண்டுன்னு இருக்குது. பவர் கம்மியானாதான் நம்ம என்ன பண்ணணும், அடுத்த டிவிஷனுக்கு போகணும், ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பவர் ரெண்டுமே சேமாக தான் இருக்கு இல்லையா? இப்போ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துலயே தான் நம்ம இதை சால்வ் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இதை எடுத்துட்டு இதை டிவைட் பண்ணி பார்க்கணும். பாருங்க, two x square x square divide பண்ணனா என்ன வரும், ரெண்டுன்னு வரும். அந்த ரெண்டை தான் இந்த இடத்துல நம்ம போடணும், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ப்ளஸ் டூவா, நமக்கு ப்ளஸ் டூ தான் கிடைக்கும் இந்த இடத்துல, ஓகேங்களா? அப்போ ப்ளஸ் டூன்னு போட்டுக்கணும், ஓகேங்களா? ஒருவேளை மைனஸ் டூ இருந்ததுன்னா இந்த இடத்துல மைனஸ் டூன்னு போடணும், ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ பாருங்கள், ரெண்டால் இதை பெருக்கி இந்த இடத்துல போடணும். பாருங்கள், two x square minus two x plus two, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும், சைன் மாற்றணும் இல்லையா? மைனஸில் வர்றதெல்லாம் ப்ளஸ்ஸு, ப்ளஸில் வரதெல்லாம் மைனஸ், ஓகேங்களா? ஸோ பாருங்கள், two x square minus two x square cancel, minus two x plus two x cancel, plus two minus two cancel, என்ன வரும், ஜீரோன்னு வரும், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரிமைண்டர் நமக்கு ஜீரோன்னு வந்துருச்சா? ஜீரோன்னு வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல எந்த நம்பரை வச்சு டிவைட் பண்ணும்போது ஜீரோ வருதோ அதுதான் ஆன்சர். இப்போ எந்த எதை வச்சு டிவைட் பண்ணும்போது ஜீரோ வந்துச்சு, இந்த ஈக்குவேஷன் வச்சு டிவைட் பண்ணும்போது தான் வந்துச்சு இல்லையா? அப்போ இதுக்கான answer x square minus x plus one.
ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர் இந்த ஈக்குவேஷனுக்கு. இந்த ரெண்டு ஈக்குவேஷனுக்கும் மீ போவா, அதாவது HCF பார்த்தீங்க அப்படின்னா x square minus x plus one. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் போடணும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான மாடல், எப்படி போடுறது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயே இன்னொரு சம்மும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதையும் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே கிளியராக புரியும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இதுவும் டென்த் புக்கில் சாப்டர் த்ரீல எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒன்று ஒன்று சம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த எடுத்துக்காட்டு சம் பாருங்க. Six x cube minus thirty x square plus sixty x minus forty eight மற்றும் three x cube minus twelve x square plus twenty one x minus eighteen ஆகிய பல்லுறுப்பு கோவைகளின் மீ போவா காண்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு மீ போவா, அதாவது HCF கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஈக்குவேஷன் பாருங்க, ஏதாவது காமனாக வெளியே எடுக்க முடிஞ்சதுன்னா எடுத்ததுக்கப்புறம் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நம்பரை வச்சுக்கிட்டே போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மல்டிப்ளை பண்ணுறது பெருசாக வர்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் ஆறை காமனாக வெளியே எடுத்துருங்க. என்ன வரும்? எக்ஸ் கியூப் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பத்து எக்ஸ் மைனஸ் எட்டு. ஓகேங்களா? ஸோ ஆறை எல்லாத்துலேருந்தும் காமனாக வெளியே எடுத்துட்டோம். ஓகேங்களா? அதே மாதிரி செகண்ட் ஈக்குவேஷனில் பாருங்கள், மூணு காமனாக வெளியே எடுக்கலாம். எடுத்தோம் அப்படின்னா என்ன வரும்? எக்ஸ் கியூப் மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் மைனஸ் ஆறு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துலேருந்தும் நான் மூணை காமனாக வெளியே எடுத்துட்டேன். வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே நம்பரும் இருக்குது, வேரியபிள் இருக்குது, ஈக்குவேஷனும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்குமே HCF கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் நம்ம ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? ஆனால் இதுக்கு முன்னாடி சம்மில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடையில டிவைட் பண்ணும்போது தான் காமனாக இருக்க நம்பர் வெளியே எடுத்திருப்போம். ஸோ அந்த மாதிரி இடையில எடுத்தோம் அப்படின்னா அதை நம்ம கன்சிடர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஸ்டார்டிங்கில் அவங்க கொடுத்துருக்க ஈக்குவேஷன்லேயே நம்ம காமனாக வெளியே எடுக்கிறோம் அப்படின்னா அதை கம்பல்சரியாக கன்சிடர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஆன்சர் தப்பாயிரும். ஓகேங்களா? ஸோ எப்பயும் போல் என்ன பண்ணிக்கலாம், இந்த ஆறு மூணு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டுக்கும் HCF கண்டுபிடிக்கணும். என்ன வரும்? மூணால் போட்டோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று. ஓகேங்களா? அப்போ HCF பார்த்தீங்க அப்படின்னா மூணு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இது ரெண்டுக்கான HCF மூணு. இப்போ ஈக்குவேஷனுக்கு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஈக்குவேஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டோட பவருமே சேமாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பவர் அதிகமாக என்ன இருக்குது? மூணுன்னு இருக்குது. ஆனால் ரெண்டுலேயுமே மூணு தான் இருக்குது. அப்போ என் எதை வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ எந்த ஈக்குவேஷனை வேணால் உள்ளே இல்லைனா வெளியே மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த ஈக்குவேஷனை நான் வெளியே வச்சுக்கிறேன். X cube minus x square plus பத்து எக்ஸ் மைனஸ் எட்டு, இதை வெளியே வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஈக்குவேஷனை உள்ளே வச்சுக்கிறேன். பாருங்கள், எக்ஸ் கியூப் மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் மைனஸ் ஆறு. இப்போ என்ன பண்ணணும்? இந்த ஃபஸ்ட்டையும் இந்த ஃபஸ்ட்டையும் கன்சிடர் பண்ணணும். பாருங்கள், x cube divided by x cube. So divide பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? ஒன்றுன்னு வரும். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன போடணும்? ஒன்றுன்னு தான் போடணும். ஓகேங்களா? ஸோ ஒன்றால் பெருக்கும்போது இது அப்படியே தான் வரும். பாருங்கள், எக்ஸ் கியூப் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பத்து எக்ஸ் மைனஸ் எட்டு. ஓகேங்களா? ஸோ கழிக்கணுமா? என்ன பண்ணணும்? ப்ளஸ் எல்லாம் மைனஸ் ஆகும், மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆகும்.
ஓகேங்களா? ஸோ பாருங்கள், x cube minus x cube cancel, minus நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர், அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வரும். இந்த இடத்துல ப்ளஸ் ஏழு எக்ஸ் மைனஸ் பத்து எக்ஸ், அப்போ மைனஸ் மூணு எக்ஸ்ன்னு வரும். இந்த இடத்துல மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு, அப்போ ப்ளஸ் ரெண்டுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல எக்ஸ் கியூப் இருக்குது, இந்த இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை இதை விட இது பவர் கம்மி ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணிக்கணும், இதை உள்ளேயும் சாரி இதை வெளியவும் அதை உள்ளேயும் வச்சுக்கணும். பாருங்க, எக்ஸ் கியூப் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பத்து எக்ஸ் மைனஸ் எட்டு. புரியுதுங்களா? ஸோ இப்போ இது பவர் கம்மி ஆயிடுச்சு, அதனால் இதை வெளியே வச்சுக்கிட்டு அதை உள்ளே வச்சுட்டு டிவைட் பண்ண போகிறேன். பாருங்கள், டிவைட் பண்ணும்போது என்ன பண்ணணும், இந்த ஃபஸ்ட்டையும் இந்த ஃபஸ்ட்டையும் எடுக்கணும். அப்போ x cube divided by x square cancel பண்ணும்போது என்ன கிடைக்கும் நமக்கு, எக்ஸுன்னு கிடைக்கும். அந்த எக்ஸை தான் நம்ம இந்த இடத்துல போடணும். ஓகேங்களா? ஸோ எக்ஸால் போடலாமா? பாருங்கள், x into x square x cube minus மூணு எக்ஸ் மைனஸ் சாரி மைனஸ் மூணு எக்ஸ் இன்டூ எக்ஸ், அப்போ மைனஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ஆகும், கழிக்கணுமா? ஸோ ம ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் மைனஸ், மைனஸில் இருக்கிறதெல்லாம் ப்ளஸ். ஓகேங்களா? So x cube minus x cube cancel ஆயிரும். மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர் என்ன வரும், மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ப்ளஸ் பத்து எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் என்ன வரும், ப்ளஸ் எட்டு எக்ஸ் மைனஸ் எட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்குது. கரெக்டாக? அப்போ இதை இதுலேயே தான் நம்ம மறுபடியும் சால்வ் பண்ணணும். இதை விட கம்மியானாதான் அடுத்த டிவிஷனுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுலேயும் எக்ஸ் ஸ்கொயர், இதுலேயும் எக்ஸ் ஸ்கொயர். இப்போ என்ன பண்ணணும், இந்த ஃபஸ்ட்டையும் இந்த ஃபஸ்ட்டையும் எடுக்கணும். பாருங்கள், minus two x square divided by x square. X square x square cancel ஆயிரும், மைனஸ் ரெண்டுன்னு வருமா? இந்த மைனஸ் ரெண்டை தான் இந்த இடத்துல நம்ம போடணும். ஓகேங்களா? ஸோ இது சொன்னா இல்லையா, இதுக்கு முன்னாடி சம்மில் ப்ளஸில் வந்திருக்கும், நம்ம ப்ளஸ் டூன்னு போட்டிருப்போம். இந்த இடத்துல மைனஸ் வந்துருக்கிறதால மைனஸ் டூ. ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், இந்த மைனஸ் டூவால் இதை ஃபுல்லாக அப்படியே மல்டிப்ளை பண்ணணும். பண்ணலாமா? மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர், இந்த இடத்துல மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸுன்னு ஆயிரும், ஆறு எக்ஸ் மைனஸ் நாலு. இப்போ பாருங்க, அதே மாதிரி மைனஸில் இருக்கிறதெல்லாம் ப்ளஸ், ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் மைனஸ். ஓகேங்களா? So minus two x square plus two x square cancel ஆயிரும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எட்டு எக்ஸ் ஆ மைனஸ் ஆறு எக்ஸ் என்ன வரும், ரெண்டு எக்ஸ்ன்னு வரும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பாருங்க, மைனஸ் எட்டு ப்ளஸ் நாலு, அப்போ என்ன வரும், மைனஸ் நாலுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் இங்கே எக்ஸ். ஓகேங்களா? அப்போ என்ன ஆயிடுச்சு, இதை விட இது கம்மியாயிடுச்சு. ஸோ நம்ம டிவிஷன் அடுத்த டிவிஷனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ போகும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ஏதாவது காமனாக இருந்ததுன்னா அதை நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்க, ரெண்டை வெளியே எடுத்தோம் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னு வரும். கரெக்டாக? ஸோ இதில் காமனாக ரெண்டு இருக்குது. ஸோ வெளியே எடுத்துட்டேன். வெளியே எடுத்ததுக்கப்புறம் இதை வச்சு நான் டிவைட் பண்ண போகிறேன். பாருங்கள், எக்ஸ் மைனஸ் டூ வெளியே, இந்த வேல்யூ உள்ள, x square minus three x plus two. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும், இந்த வேல்யூவை டிவைட் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், x square divided by x divide பண்ணோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ்ன்னு கிடைக்கும். கரெக்டாக? இப்போ என்ன பண்ணணும்? இதை எக்ஸால் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணணும். பாருங்கள், x into x x square minus two எக்ஸ்ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ மைனஸ் ப்ளஸ் மைனஸ். ஓகேங்களா? ஸோ இந்த இடம் தேவை கிடையாது, ஏன்னா இந்த இடத்துல எந்த வேல்யூமே இல்லை. ஸோ விட்டுறலாம். பாருங்கள், x square minus x square cancel, minus three x plus two x என்ன வரும்? மைனஸ் எக்ஸ்ன்னு வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல ப்ளஸ் டூ அப்படியே வரும். கரெக்டா? ஓகே, இப்போ பாருங்க, சேம் இதே தான் வருது இல்லையா? இதுலேயும் எக்ஸ் பவர் ஒன்று, இதுலேயும் எக்ஸ் பவர் ஒன்று. என்ன பண்ணிக்கணும்? நம்ம எக்ஸ் டிவைடட் பை எக்ஸ். ஓகேங்களா? ஸோ இது டிவைடட் பை இது. ஓகேங்களா? So minus x divided by x என்ன ஆகும்? மைனஸ் ஒன்றுன்னு வரும். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ மைனஸ் ஒன்னால் பெருக்குனா மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் டூ ஜீரோன்னு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது என்ன ஆகும்? ப்ளஸ்ன்னு ஆகும், இது மைனஸ்னு ஆகும். Minus x plus x zero அடிச்சிருமா? அதே மாதிரி ம plus two minus two cancel ஆயிரும், நமக்கு ஜீரோன்னு வந்துடும். ஓகேங்களா? ஸோ ரிமைண்டர் ஜீரோன்னு வந்துருச்சு அப்படின்னா எந்த வேல்யூஸை வச்சு டிவைட் பண்ணும்போது ஜீரோ வந்துச்சோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கான HCF. ஓகேங்களா? அப்போ எக்ஸ் மைனஸ் ரெண்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்படியே போய் டிக் அடிச்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வே இந்த இந்த இடத்துல கான்ஸ்டன்ட் தனியாகவும் வேரியபிள் தனியாகவும் பிரிச்சிருக்கோம். கரெக்டாக? அப்போ கான்ஸ்டன்ட்டுக்கு தனியாக இந்த இடத்துல நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் மூணுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்போ மூணு இன்டூ எக்ஸ் மைனஸ் டூ தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் மைனஸ் டூவும் இருக்கும், மூணு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் டூவும் இருக்கும். ஓகேங்களா? நம்ம இந்த வேரியபிளுக்கு மட்டும் கண்டுபிடிச்சிட்டு போய் டிக் அடிக்கக்கூடாது. அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூக்கு என்ன வந்து HCF வருதோ அதையும் சேர்த்து தான் நம்ம போடணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இடையிலலாம் நம்ம காமனாக வெளியே எடுத்துருப்போம். ஓகேங்களா? அந்த இடையில காமனாக எடுக்கிறத கன்சிடர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் அவங்க கொடுக்குற ஈக்குவேஷனில் ஏதாவது காமனாக இருந்ததுன்னு எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக HCF கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கடைசியாக ஆன்சரில் ஜாயின் பண்ணி எழுதி தான் ஆகணும். ஓகேங்களா? அப்போ தான் ஆன்சர் பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ புரியல அப்படின்னா மறுபடியும் பொறுமையாக இந்த ரெண்டு கொஸ்டினை மறுபடியும் பொறுமையாக கவனிங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.